பாருங்க, நம்மக்கிட்ட வந்து வேர்க்கடலை பொட்டுக்கடலை நிறைய இல்லை அப்படின்ற நேரத்தில் இந்த மாதிரி இந்த மாதிரி வறுத்துட்டு கொஞ்சமாக மட்டும் வேர்க்கடலை போட்டுட்டு நீங்கள் அரைச்சி பாருங்களேன். நீங்கள் அவ்வளோ வேர்க்கடலை போட்டு அரைச்ச மாதிரி டேஸ்ட் வந்து சும்மா ஜம்முன்னு இருக்கும். இந்த சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்க, சட்னிக்காகவே உங்கள் வீட்டில் இருக்கவங்க ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க நாலு இட்லி சாப்பிட்ருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது. அருமையாக இந்த சட்னியை இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். கெட்டியாக வச்சுட்டிங்க அப்படின்னா சாதத்துலேயுமே பிடிச்சி சாப்பிட்லாம். கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைக்க போகிறோம். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள், இப்போ எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இந்த ஸ்பூன்லேயே தான் மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன். இதுலேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் செஞ்சுக்குவோம். பாருங்க, இது வந்து செவந்து, அதாவது இது வந்து ரொம்ப கருகிடக்கூடாது, நல்லா செவந்து வரட்டும். இப்போ இதுலேயே நம்ம வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்து போட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதுலேயே வந்து என்ன பண்ணுவோம், நாலு பச்சை மிளகா, ஒரே ஒரு பூண்டு பல் போட்டுக்கலாம். அந்த விதையெல்லாம் எடுத்தது புளி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு புளியங்கொட்டை சைஸுக்கு நம்ம புளி எடுத்துக்கலாம். பாருங்க, இதில் ஒரே ஒரு கருவேப்பிலை இழுத்து போட்டுக்கலாம், நல்லா மணம் கொடுக்கும் அதுக்காக. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, இதுலேயே வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கி செய்யும் போது என்ன ஆகும், நமக்கு வந்து கெட்டு போகாது. சாயந்தரம் வரைக்கும் இருந்தாலும் இது கெட்டு போகாது. நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, கெட்டு போகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலே அப்படியே நம்ம வந்து தாளிக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒன்றா போட்டுடலாம்.
பாருங்க, இப்போ இதை வந்து பல்ஸில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்மக்கிட்ட வந்து வேர்க்கடலை பொட்டுக்கடலை நிறைய இல்லை அப்படின்ற நேரத்தில் இந்த மாதிரி உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பை இந்த மாதிரி வறுத்துட்டு கொஞ்சமாக மட்டும் வேர்க்கடலை போட்டுட்டு நீங்கள் அரைச்சி பாருங்களேன். நீங்கள் அவ்வளோ வேர்க்கடலை போட்டு அரைச்ச மாதிரி டேஸ்ட் வந்து சும்மா ஜம்முன்னு இருக்கும். அதாவது வேர்க்கடலாம் விலை ஜாஸ்தி தான். உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பை வந்து கம்பேர் பண்ணும் போது நமக்கு வந்து வேர்க்கடலை விலை ஜாஸ்தி தான். இப்போ அந்த நேரத்தில் நம்ம நிறைய வேர்க்கடலையாக போடும் போது நம்ம வந்து டேஸ்ட், அதாவது நிறைய இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில், அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இப்படி நம்ம கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பை வறுத்து போட்டு செய்யலாம். நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சா போதும். ரொம்ப வந்து நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைனே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் கெட்டியாக வச்சுக்க வேண்டாம், தண்ணியாக வச்சுக்கலாம். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு சூப்பரான தோசை ஒன்று ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, அது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் சட்னிக்கு. பாருங்க, தோசை வந்து நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க. பாருங்க, பஞ்சு மாதிரி ஊத்தாப்பம் ஊற்றியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். பாருங்கள், சூப்பரான நல்லா மெத்து மெத்துன்னு தோசை ஊற்றிக்குங்க. பாருங்கள், இந்த தோசையை லேசாக அப்படி பிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஊத்தாப்பம் ஊற்றிக்குங்க. ஊத்தாப்பம் ஊற்றினா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்கும். நல்லா தொட்டுட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டோன்னு வைங்க, வேறு லெவலில் இருக்கும்.
நீங்கள் இதே மாதிரி ஒரு சட்னியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.